இப்ப பில்லி சூனியம், பில்லி அப்படின்னு சொன்னா பில்லி சூனியம் மாந்திரிகத்துல பில்லி எடுத்துக்கலாம். இந்த பில்லி மாந்திரிகத்தின் மூலமா என்ன பெறலாம்? பில்லியை வச்சு என்னென்ன செய்யலாம்?
நல்ல விஷயங்கள் பிரயோகப்படுத்தணும்னாக்கா சித்தர்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, சில மிருகங்கள், அகோரமான மிருகங்கள், அப்போல்லாம் காடு தானே ஃபுல்லாக, காட்டில் நம்மளை பாதுகாத்துக்கிறதுக்கு இந்த கரும்பூனையோட ரத்தத்தை வச்சு சில மூலிகைகள் யூஸ் பண்ணி வேறு மி மிருகங்களை வசியப்படுத்தியிருக்காங்க. சரிங்களா? வசியப்படுத்தியிருக்காங்க. அதே மாதிரி நம்மளை நம்மளை நோக்கி வராமல் நம்மளை பார்த்தாலே பயந்து ஓடி போகிற அளவுக்கு அதுங்களை செஞ்சுருக்காங்க. ஓகேங்களா? அதுதான் பில்லின்னு சொல்லுவாங்க. ஓகே, பில்லிங்கிற வேர்டு இதுக்காக தான் கொண்டு வந்துச்சு. ஏன்னா அதோட ரத்தமும் கழிவும், புரியுதுங்களா? ரெண்டுமே வேணும். ஒன்று எடுத்தாலும் வேலைக்காகாது. சில பேர் பிளட்டாக எடுத்து யூஸ் பண்ணுவாங்க, சில பேர் அதோட கழிவு மட்டும் தனியாக யூஸ் பண்ணுவாங்க. அது என்னென்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பிளாக்காக இருக்கணும். ஒரு துளி கூட வந்து என்ன ஆகக்கூடாது, கலர் இருக்கக்கூடாது. அதோட கண்ணு முதற்கொண்டு பிளாக்காக இருக்கும்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.